அம்மா இன்னைக்கு சீனி ஏலக்காய் குருமா வைக்க போறேன்ப்பா. பாருங்க, இது சீனி ஏலக்காய். ஆனா என் பொண்ணு கொத்தரங்கான்னு சொல்லுதா. வாங்க எப்படி செய்யலாம்னு பாப்போம். இதை கட் பண்ணி கொடுப்பா. இப்படி சீனி ஏலக்காய் இந்த மாதிரி கட் பண்ணியாச்சுப்பா. இந்த சீனி ஏலக்காய கழுவி அள்ளி வச்சிருக்கேன்ப்பா. சரி, எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் போட்டு வச்சிருக்கேன்ப்பா. கடுகு நல்லா வெடிச்சிட்டுப்பா. இப்ப கருவேப்பிலை போட்டுக்குவோம்.
வாரட்டும் வாரட்டும்.
இப்ப இந்த குருமாவுக்கு ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன். இப்ப இந்த சீனி ஏலக்காயை நறுக்கி வச்சிருக்கேன், தட்டுவோம். கொஞ்ச நேரம் வேகட்டுப்பா, வதங்கட்டுப்பா.
இந்த வந்துருவா வந்துருவா.
இது நல்லா வதங்கிட்டுப்பா. இது கொஞ்சம் நம்ம வீட்டுல அரைச்ச மசால் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இது கொஞ்சம் தேங்காயும் சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். தண்ணி. இப்போ இது நல்லா குழு குழுன்னு வச்சுன்னா சப்பாத்தி பூரிக்கெல்லாம் சாப்பிட சூப்பரா இருக்கும்பா. இப்ப தட்டு வச்சு மூடி வச்சிருவோம். குழம்பு ரெடி ஆயிட்டுப்பா. குருமா பாருங்க. ம் சூப்பரா இருக்கு. நீங்களும் சீனியரக்கா குருமா வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கப்பா, ஆதரவு பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கப்பா.